ஒரு வலைதளத்தில் ஒரு இளைஞர் ஒரு கருத்தை பதிவு பண்ணுறாரு. என்ன அப்படின்னு சொன்னால், பள்ளியில் க கல்லூரிகளில் படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு என்ன கொஸ்டின் பேப்பர் வேணும், என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு வலைதளம் நாங்கள் கொடுக்குறோம். அந்த ஆப்பை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதில் நீங்கள் அந்த ஆப்போட ஜிடிபிடிங்கிற அந்த ஒரு ஆப்பில் லிங்க் பண்ணிக்கிட்டீங்கன்னா என்ன நீங்கள் படிக்கணுமோ அது என்ன செய்யணுமோ அதை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அந்த கொஸ்டின் பேப்பர்லாம் அதில் வந்துடும். அதை நீங்கள் படித்து பார்த்துட்டு போய் எழுதுனாலே நீங்கள் பாஸ் ஆகிட முடியும். எழுத என்ன கொஸ்டின் உங்களுக்கு வருங்கிறத எக்ஸாக்டாக அதே வந்து அனலைஸ் பண்ணி சொல்லிடும். அதை படிச்சுட்டு நீங்கள் போய் எழுதுனாலே நீங்கள் பாஸ் பண்ணிட முடியும். அப்படி இல்லைன்னு சொன்னால் எங்களை தொடர்பு கொள்ளுங்க, நாங்கள் உங்களை பாஸ் பண்ண வைக்கிறதுக்குள்ளே கொஸ்டின் பேப்பர்லாம் கொடுக்குறோங்கிறாங்க. அரசாங்கத்திலேயே கொஸ்டின் பேங்க், அதாவது வந்து அந்த கேள்வி பேங்க்கு அங்கே இருக்குது, கேள்வித்தாள் பேங்க்கு அங்கே வச்சுருக்காங்க. அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்குள்ள கேள்வித்தாள்கள் முன்னால் நடத்தினதுடைய பேங்க் இருக்கும். அது மூலமாக படிச்சுட்டு போய் தான் இப்போ பிள்ளையெல்லாம் வந்து பரீட்சை எழுதுவாங்க. இப்போ அதுலேயும் வந்து இந்த மாதிரி வந்து நான் செய்கிறேன், ஷார்ட்கட்டில் இதை பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஏமாற்றக்கூடிய விஷயமாக மக்கள்கிட்ட இருந்து பணத்தை பிடுங்க. இப்போ நீங்கள் இதில் இளைஞர்கள் அதில் போய் போகும்போது என்ன பண்ணுவாங்க, இது பண்ணால் அதாயிடும், அது பண்ணால் இதாயிடும், படிக்காமல் இதை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இளைஞர்கள் ஆர்வமாக டக்குன்னு வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு அதில் போகும்போது அவங்க அவ்வளோ கட்டுங்க இவ்வளோ கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை பிடுங்குறதாக இருக்குமே தவிர மாணவர்கள் படித்து தேறி பரீட்சை எழு முறையாக பரீட்சை எழுதக்கூடிய நிலையாக இருக்காது. அதனால் அரசாங்கத்தினுடைய அந்த கொஸ்டின் பேங்க்கு, அந்த கேள்வித்தாள்களுடைய கட்டமைப்பில் என்ன இருக்கோ அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதை போய் பார்த்து அதில் படித்து எழுதணுங்கிறது தான் மக்களுக்கு சரியாக இருக்கும், மாணவர்களுக்கு சரியாக இருக்குங்கிறது என்னுடைய கருத்து.